வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான, கொஞ்சம் சிக்கலான விஷயத்தை பத்தி பேச போறோம். அதாவது அமெரிக்காவோட வரி விதிப்பு, இந்தியாவோட பதில் நடவடிக்கை, இதனால வந்திருக்கிற சவால்கள், இதெல்லாம் முழுசா புரிஞ்சுக்கிறது தான். முக்கியமா ஒரு முதலீட்டாளர் கண்ணோட்டத்துல பார்க்கும்போது இதுல என்ன வாய்ப்புகள் இருக்கு, என்னென்ன அபாயங்கள் இருக்குன்னு பார்க்கணும். நீங்க இந்த தகவல்களை வச்சு ஒரு தெளிவான பார்வைக்கு வர இது உதவும்னு நம்புறோம்.
இது பார்க்க ஒரு நெருக்கடியா தெரியலாம், ஆனா இதுக்குள்ள சில ஆழமான வாய்ப்புகளும் இருக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற குறுகிய கால சவால்கள் என்ன, இந்திய அரசாங்கத்தோட நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு உதவும், ஒருவேளை அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிட்டா என்ன மாதிரி நீண்ட கால மாற்றங்கள் வரலாம், இதையெல்லாம் பத்தி நாம இப்ப பேசலாம்.
அப்ப முதல்ல அந்த அதிர்ச்சியில இருந்தே ஆரம்பிக்கலாம். அமெரிக்கா வந்து இந்தியால இருந்து போற சில முக்கியமான பொருட்கள் மேல பெரிய வரியை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வரைக்கும்னு சொல்றாங்க. இது எந்தெந்த துறைகளை முக்கியமா பாதிச்சிருக்கு?
குறிப்பா சொல்லணும்னா டெக்ஸ்டைல்ஸ், அதாவது ஜவுளி, அப்புறம் கெமிக்கல்ஸ், ரசாயனங்கள், ஆட்டோ பார்ட்ஸ், வாகன உதிரி பாகங்கள், ஃபார்மா, மருந்து பொருட்கள், அப்புறம் ஐடி ஹார்ட்வேர், இந்த துறைகள்லாம் அமெரிக்காவுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அதனால இந்த திடீர் வரி விதிப்பு அவங்களோட உலகளாவிய கம்பெட்டிட்டிவ்னஸ, அதாவது போட்டித்தன்மைய உடனே குறைச்சிருச்சு.
அப்போ அவங்களோட லாப வரம்புகள், ப்ராஃபிட் மார்ஜின்ஸ்,
அதுவும் கடுமையா சரிஞ்சிருச்சு. ரொம்ப பெரிய அடி அது.
அவங்க எப்படி இதை சமாளிக்க முயற்சி பண்றாங்க?
அவங்க உடனே ரெண்டு விஷயங்களை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. ஒன்னு, அமெரிக்காக்கு பதிலா வேற மார்க்கெட் தேடுறது. குறிப்பா ஆசியா நாடுகள், ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு, லத்தீன் அமெரிக்கா மாதிரி இடங்கள்ல. ஆனா அது அது அவ்வளோ சுலபம் இல்ல. புதுசா சந்தை பிடிக்கிறது, உறவுகளை ஏற்படுத்துறது, இதுக்கெல்லாம் காலம் எடுக்கும்.
ரெண்டாவது வழி என்ன?
ரெண்டாவது, எக்ஸ்போர்ட் பண்ண முடியாத சரக்குகளை இல்ல லாபம் இல்லாத சரக்குகளை இந்தியாக்குள்ளேயே விற்க முயற்சி பண்றது. மொத்தத்துல மார்க்கெட்ல ஒரு மாதிரி பயம், ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் உருவாயிடுச்சு.
இந்த சூழ்நிலையை சரி செய்ய இந்திய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? ஏதாவது நீண்ட கால தீர்வு, குறுகிய கால நிவாரணம் மாதிரி?
அரசாங்கம் ரெண்டு முனைகள்ல வேலை செய்யுதுன்னு தெரியுது. நீங்க சொன்ன மாதிரி தூதரக நடவடிக்கைகள் மூலமா புது சந்தைகளை தேடுறது, அது ஒரு நீண்ட கால ஸ்ட்ராட்டஜி. இன்னொன்னு, உடனடியா உள்நாட்டு பொருளாதாரத்துக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கணும்னு. அதுக்காக அரசாங்கம் ஜிஎஸ்டி வரிய, அதாவது குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ், பல பொருட்களுக்கு குறைச்சிருக்காங்க.
ஓ, ஜிஎஸ்டி குறைப்பு. இது எந்த அளவுக்கு உதவியா இருந்திருக்கு?
இது ஒரு முக்கியமான நடவடிக்கைன்னே சொல்லலாம். பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களோட விலைகள் பாத்தீங்கன்னா சராசரியா ஏழு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இதனால உள்நாட்டு நுகர்வு, டொமஸ்டிக் கன்சம்ஷன், அது கொஞ்சம் அதிகரிச்சது. அமெரிக்க வரிகளால அடி வாங்கின எக்ஸ்போர்ட் கம்பெனிங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி குறைப்பால வந்த உள்நாட்டு தேவை அதிகரிப்பு ஒரு தற்காலிக பாதுகாப்பு மாதிரி, ஒரு சேஃப்டி வால்வ் மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்லலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க. உதாரணத்துக்கு டெக்ஸ்டைல்ஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அமெரிக்க சந்தை பாதிக்கப்பட்டதால இந்தியால வளர்ந்து வர்ற ரீட்டைல் ஃபேஷன் சந்தைக்கு அவங்க சரக்குகளை அதிகமா திருப்ப முடிஞ்சுது.
ஆனா ஒரு கேள்வி, இந்த உள்நாட்டு சந்தை மட்டுமே அமெரிக்கா மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்போர்ட் சந்தையோட இழப்ப முழுசா ஈடு செஞ்சிருமா? இல்ல இது ஒரு தற்காலிக சமாளிப்பு தானா?
இது ஒரு நல்ல கேள்விதான். நிச்சயமா உள்நாட்டு சந்தை மட்டுமே முழுமையான தீர்வு கிடையாது. அமெரிக்கா ஒரு பெரிய மார்க்கெட். அதோட இழப்ப முழுசா சரி கட்டுறது கஷ்டம்தான். அதனால இந்த உள்நாட்டு தேவைங்கிறது ஒரு தற்காலிக நிவாரணம், ஒரு குஷன். ஆனாலும் இது நிறுவனங்கள் மொத்தமா விழுந்துராம தாக்கு பிடிக்க உதவுது. அது முக்கியம். அதே நேரத்துல புது எக்ஸ்போர்ட் சந்தைகளை தேடவும் நீண்டகால தீர்வு காணவும் கொஞ்சம் அவகாசம் கொடுக்குது.
இப்போ முதலீட்டாளர் கோணத்துக்கு வரலாம். பொதுவா இது மாதிரி நெருக்கடி நேரத்துல சந்தையில பயம் அதிகமா இருக்கும் இல்லையா? எக்ஸ்போர்ட் கம்பெனிகளோட எதிர்காலமே கேள்விக்குறியா தெரியும். இந்த மாதிரி சூழல்ல, அதாவது ஒரு கான்ட்ரேரியன் இன்வெஸ்டர் இதை எப்படி பாப்பாரு? இந்த நெருக்கடியில ஒரு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா. ஒரு கான்ட்ரேரியன் இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாருன்னா, மத்தவங்க போற போக்குக்கு எதிரா சிந்திப்பாரு. எல்லாரும் பயந்து பங்குகளை விக்கும்போது அவர் அதுல ஒரு வாய்ப்பு இருக்கான்னு தேடுவாரு. ஒருவேளை கொஞ்ச மாசத்துலயோ இல்ல வருஷத்துலயோ இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்துட்டா என்ன ஆகும் அப்படின்னு யோசிப்பாரு.
அப்படி ஒரு தீர்வு வந்துட்டா என்ன நடக்கும்?
அப்படி நடந்தா நிலைமை தனகீழா மாறும் பாருங்க. ஒன்னு, எக்ஸ்போர்ட் மறுபடியும் சூடு பிடிக்கும். ரெண்டு, கம்பெனிகளோட லாப வரம்பு, ப்ராஃபிட் மார்ஜின் மறுபடியும் அதிகமாகும். ஏன்னா முன்ன மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுக்க வேண்டியிருக்காது. மூணு, இப்ப குறைவா மதிப்பிடப்பட்டிருக்கிற, அண்டர்வேல்யூட்னு சொல்றோமே, அந்த பங்குகளோட மதிப்பு உயர ஆரம்பிக்கும். இதத்தான் வேல்யூவேஷன் ரீரேட்டிங்னு சொல்வாங்க. அதாவது மார்க்கெட் அந்த பங்குகளோட உண்மையான மதிப்பை புரிஞ்சுகிட்டு அதுக்கு அதிக விலை கொடுக்க தயாராறது. அதனால இந்த பை சுழற்சி, ஃபியர் சைக்கிள்னு சொல்றோமே, அதோட உச்சத்துல தைரியமா முதலீடு பண்றவங்களுக்கு நிலைமை சீராகும் போது பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆனா இதுல ரிஸ்க் இல்லையா? ஒருவேளை அந்த வரி பிரச்சனை தீராமலே போயிட்டா, இல்ல தீர்வு வர ரொம்ப நாள் ஆனா?
நிச்சயமா ரிஸ்க் இருக்கு. கான்ட்ராரியன் இன்வெஸ்டிங்னாலே இயல்பா கொஞ்சம் ரிஸ்க் அதிகம்தான். வரி பிரச்சனை நீடிச்சா இந்த பங்குகளோட மதிப்பு இன்னும் சரியலாம், இல்ல ரொம்ப காலத்துக்கு மீளாம கூட இருக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி முதலீடு செய்யும்போது அந்த கம்பெனியோட அடிப்படை பலம், ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரென்த், அதோட கடன் அளவு, மத்த சந்தைகள்ல அது எப்படி இருக்கு, இதையெல்லாம் நல்லா ஆராயணும். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இங்க ரொம்ப முக்கியம்.
இது ரொம்ப சுவாரஸ்யமான பார்வை. சரி, ட்வின் growth engine அந்த கான்செப்டுக்கு வருவோம். அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இரட்டை வளர்ச்சி எந்திரம்னா என்னன்னா, இந்திய பொருளாதாரம் ஒரே நேரத்துல ரெண்டு வலுவான சக்திகளால முன்னுக்கு தள்ளப்பட்டு வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. இது எப்படி உருவாகலான்னு பார்த்தா.
முதல்ல ஏற்றுமதி வளர்ச்சி, எக்ஸ்போர்ட் growth. ஒருவேளை அமெரிக்காவோட வரி பிரச்சனை தீந்துட்டா இழந்த அமெரிக்க சந்தை திரும்ப கிடைக்கும். அதே நேரம் அரசாங்கத்தோட முயற்சிகளால ஆசியான், ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு மாதிரி புது சந்தைகள்லயும் நம்ம எக்ஸ்போர்ட் அதிகமாகும். நீண்ட கால அடிப்படையில பார்த்தா அரசாங்கத்தோட கொள்கை ஆதரவு, புதுசா வர்ற எஃப்டிஏஸ், அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரீமெண்ட்ஸ், தடையில்லா வர்த்தக ஒப்பந்தங்கள், அப்புறம் P L I schemes, production linked incentives, இதெல்லாம் எக்ஸ்போர்ட்டை இன்னும் வலுப்படுத்தும்.
இது ஒரு என்ஜின். இன்னொன்னு?
ரெண்டாவது உள்நாட்டு வளர்ச்சி, டொமஸ்டிக் growth. இப்போ ஜிஎஸ்டி குறைப்பால ஒரு உடனடி கன்சம்ஷன் அதிகரிப்பு இருக்கு. அதோட சேர்ந்து இந்தியால இயல்பாவே வளர்ந்து வர்ற நடுத்தர வர்க்கம், அவங்களோட தேவைகள், F M C G, retail, auto, white goods மாதிரி, அது தொடர்ந்து அதிகமாகும். கூடவே அரசாங்கத்தோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவுகள், பொருளாதாரத்தோட முறைப்படுத்துதல், ஃபார்மலைசேஷன், இதெல்லாம் சேர்ந்து உள்நாட்டு தேவைய தொடர்ந்து வலுவா வச்சிருக்கும்.
இந்த ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்கும்போது அதுதான் ட்வின் என்ஜின் growth cycle. இது பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்கும் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். பொதுவா பாத்தீங்கன்னா ரெண்டும் ஒரே நேரத்துல வலுவா வளருதுங்கிறது ஒரு ஸ்வீட் ஸ்பாட். அப்படி நடந்தா அது இந்திய பொருளாதார வளர்ச்சிய ஒரு புது கட்டத்துக்கே கொண்டு போகலாம். ஒரு சூப்பர் சைக்கிளை கூட உருவாக்கலாம்.
இந்த ட்வின் growth engine வாய்ப்பு எந்த அளவுக்கு நிஜமாக சாத்தியம்? இது நடக்கிறதுக்கான அறிகுறிகள் தெரியுதா?
இது ஒரு சாத்தியக்கூறு தான். இது நடக்கணும்னா அமெரிக்காவோட அந்த வர்த்தக பிரச்சனை சுமூகமா முடியணும். உலக பொருளாதார சூழலும் நல்லா இருக்கணும். உள்நாட்டு நுகர்வு தொடர்ந்து வலுவா இருக்கணும். அரசாங்கத்தோட கொள்கைகள் சரியா போகணும். இப்படி நிறைய காரணிகள் சேரணும். ஆனா அதுக்கான அடித்தளம் இப்ப போடப்பட்டு வருதுன்னு தெரியுது.
அப்போ இவ்வளவு தகவல்களையும் வச்சு பார்க்கும்போது ஒரு முதலீட்டாளர் என்ன மாதிரி முடிவுகளை எடுக்கலாம்? என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸை கையாளலாம்?
முதலீட்டாளர்கள் ஒரு மூணு கோணத்துல இத பார்க்கலாம். ஒன்னு, கான்ட்ரேரியன் பெட். இப்போ சந்தை பயத்தால மதிப்பு குறைஞ்சிருக்கிற எக்ஸ்போர்ட் சார்ந்த கம்பெனிகள்ல, textiles, chemicals, auto parts, I T hardware, முதலீடு பண்றது. வரி பிரச்சனை தீந்துட்டா இந்த பங்குகள் பெரிய வளர்ச்சியை தரலாம். ஆனா ரிஸ்கும் அதிகம்னு ஞாபகம் வச்சுக்கணும்.
ரெண்டாவது?
ரெண்டாவது ஹெட்ஜ், அதாவது பாதுகாப்பு. ஒருவேளை வரி பிரச்சனை நீடிது, இல்ல உலக பொருளாதாரம் மந்தமாகுதுன்னா போர்ட்ஃபோலியோவை பாதுகாக்க உள்நாட்டு நுகர்வு அதிகமா நம்பி இருக்கிற துறைகள்ல, எஃப்எம்சிஜி, ரீட்டைல், சில ஃபார்மா கம்பெனிகள், உள்நாட்டு ஆட்டோ, முதலீடு பண்றது ஒரு நல்ல உத்தி. இது ஓரளவுக்கு நிலையான வருமானத்தை தரலாம்.
மூணாவது?
மூணாவது பெஸ்ட் கேஸ் சினாரியோ. வரி பிரச்சனையும் தீந்து உள்நாட்டு நுகர்வும் வலுவா இருந்தா எக்ஸ்போர்ட் மற்றும் உள்நாட்டு சந்தை சார்ந்த கம்பெனிகள் ரெண்டுமே நல்லா பண்ணும்.
ஒரு பிராட் பேஸ்ட் ரேலியை ஏற்படுத்தும். இந்த நிலைமையை எதிர்பார்த்து ரெண்டுலயும் ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச்ல முதலீடு செய்யறதும் ஒரு வழி.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, அமெரிக்காவோட வரி விதிப்பு ஒரு உடனடி அதிர்ச்சியையும் நெருக்கடியையும் தந்திருந்தாலும், இந்தியாவோட ஜிஎஸ்டி குறைப்பு மாதிரி உள்நாட்டு நடவடிக்கைகள், அப்புறம் எக்ஸ்போர்ட் மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் சேர்ந்து இந்திய பொருளாதாரத்துக்கு ஒரு தனித்துவமான இரட்டை வளர்ச்சி என்ற வாய்ப்பை உருவாக்கியிருக்கு. சவால்களுக்கு நடுவுலயும் இது ஒரு நம்பிக்கையை கொடுக்குது.
மிக சரியா சொன்னீங்க. முதலீடு பார்வையில பார்த்தா ஒரு கிளாசிக் கான்ட்ரேரியன் மொமெண்ட்.
உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கண்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.